M.G.R. என்றால் RM வீரப்பனை மறக்கவே முடியாது என்று சொல்லும் அளவிற்கு அவருக்கும் இவருக்கும் இடையே பாசப்பிணைப்பு நிலவியது. இந்த நிலையில்தான் M.G.R. கழகத்தினுடைய நிறுவனம் முன்னாள் அமைச்சருமான RM Veerappan உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது 98. வயது மூப்பு காரணத்தினால் ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக RM Veerappan காலமாகியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் M.G.R. மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய RM Veerappan மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்தும் வருகின்றனர். RMV என்று அழைக்கப்படும் RM Veerappan Pudukkottai மாவட்டத்தின் வல்லந்திராங்கோட்டை கிராமத்தில் பிறந்தவர் ஆவார். RMV என்றாலே முதலில் M.G.R. தான் நினைவுக்கு வருவார். ஆனால் RM Veerappan முதலில் பேரறிஞர் அண்ணாவிடம் உதவியாளராக இருந்த பின்னர் பெரியார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவரிடம் பணியாற்றினார். RM வீரப்பனை திருப்பி அனுப்ப முடியாது என்று பெரியார் சொல்லும் அளவிற்கு வீரப்பனுக்கு இருந்த நற்பெயரை பார்த்தே M.G.R. வேண்டி விரும்பி அழைத்ததன் பெயரில் MGR இடம் வந்து சேர்ந்தவர் RM Veerappan. அதன் பின்னர் இருவருக்குமான உறவு ஊர் அறிந்ததே. M.G.R. என்றால் RM வீரப்பனை மறக்கவே முடியாது. எம்ஜிஆருக்கும் RM வீரப்பனுக்கும் இடையில் அப்படி ஒரு பாசப்பிணைப்பு நிலவியது. RMVயை உதவியாளர் என்ற கோணத்தில் வைத்து M.G.R. பார்த்ததில்லை. அவருக்கு உரிய மரியாதையை M.G.R. எப்போதும் கொடுக்க தவறியதுமில்லை. 1953ஆம் ஆண்டு தான் துவங்கிய M.G.R. நாடக மன்றம் மற்றும் M.G.R. பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுக்கு நிர்வாக பொறுப்பாளராக RM வீரப்பனை M.G.R. நியமித்தார். அதன் பிறகு 1963ஆம் ஆண்டில் சத்யா மூவிஸ் என்ற பெயரில் திரைப்பட நிறுவனம் ஒன்றை RM Veerappan துவங்கியிருந்தார். நாடோடி மன்னன் படத்திற்கான கடன் பத்திரங்களில் எம்ஜிஆரின் சார்பாக கையெழுத்திட்டவர் வீரப்பன் தான். M.G.R. யார் படங்களில் நடிக்கலாம், எத்தகைய கதையை தேர்ந்தெடுக்கலாம், எம்ஜிஆரை யார் இயக்கலாம் என்பனவற்றை எல்லாம் முடிவு செய்யும் அதிகாரம் மிக்கவராக வலம் வந்தவர் இவர். அது மட்டுமில்லாமல் அதிமுக என்ற தனி கட்சியை M.G.R. துவங்குவதற்கு பின்னணியில் பல்வேறு பணிகளை செய்த RM Veerappan அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் ஒருவராக வலம் வந்தார். M.G.R. அமைச்சரவையில் அமைச்சர் பொறுப்பை வகித்துள்ளார். 1984ஆம் ஆண்டில் M.G.R. உடல்நலக்குறைவால் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத போது தேர்தல் பிரச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் பணியில் RM Veerappan ஈடுபட்டுள்ளார். M.G.R. மறைவுக்கு பின்னர் அதிமுக பிளவுபட்டது. 98 எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் எம்ஜிஆரின் மனைவி VN ஜானகியை முதலமைச்சராக பதவியில் அமர வைக்க RM Veerappan முக்கிய பங்காற்றினார். அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட இணக்கம் காரணமாக அதிமுகவில் இணைந்த அவர் ஜெயலலிதா அமைச்சரவையில் பல்வேறு துறைகளின் அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். நடிகர் ரஜினிகாந்தின் தலைமுறையை சேர்ந்தவர்கள் பாஷா படத்தை தயாரித்ததற்காக RMVயை நினைவு கூறுவார்கள். RM Veerappan Sathya movies நிறுவனம் தான் ரஜினி நடித்த பாஷா திரைப்படத்தை தயாரித்தது. பாஷா பட வெள்ளி விழாவில் பேசிய ரஜினிகாந்த், ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது என்று பேசி தமிழகத்தை அதிர வைத்தார்.
ரஜினியின் இந்த பேச்சு அடுத்த தேர்தல் திமுக ஆட்சிக்கு வர உதவியது. RMPயின் தூண்டுதலின் பேரில் ரஜினிகாந்த் அப்படி பேசியதாகவும் கூறப்பட்டது. இதனால் திடீரென்று அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட RMP அதிமுகவில் இருந்தும் நீக்கப்பட்டார். அதன் பின்னர் MGR கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை 1995ஆம் ஆண்டு RM Veerappan நிறுவினார். தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியான RM Veerappan கம்பீரமாக ஒரு மனிதராகவே அப்படி தமிழகத்தில் வலம் வந்தார். கடந்த பல ஆண்டுகளாகவே உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையிலும் வீட்டில் இருந்தபடியும் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். இந்த ஒரு செய்தி அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு, பலருக்கும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாமல் இவருடைய உடல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மரியாதைக்கு பிறகு நாளை மாலை 4 மணி அளவில் அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.